ஐயப்பனை அறிவோம் வாருங்கள். கடைசி காணொலியில ஐயப்பனோட தேசிய கீதத்தை பத்தி பார்த்தோம். ஆமாங்க, அந்த தேசிய கீதம் தான் கோடி பக்தர்கள் கூறிக்கொண்டே மலையேறும் அந்த பாடல் தான். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. இந்த பள்ளிக்கட்டு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் சபரிமலைக்கு செல்வதற்கு தயாராக இரு, பக்தர்களை உற்சாகப்படுத்துற வரியா தான் இருக்கு. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. மாலை போட்டிக்குனாலே நீங்க வெறும் காலில் தான் நடக்கணும், வெளியே முள் குத்தலாம், கல்லு குத்தலாம். அன்றையிலேருந்தே நீங்க சபரிமலை மலை பயணத்துக்கு தயாரா இருக்கிறீங்கன்றதுக்கு உண்டான அர்த்தம் தான் இது. சுவாமியே ஐயப்போ, ஐயப்போ சுவாமியே, அவ்வளவுதான். மாலை அணிஞ்சாலே ஐயப்பன் நீங்களாயிடுறீங்க, நீங்க தான் ஐயப்பனா மாறுறீங்க. இந்த பொருள் மட்டும் இல்ல, அடுத்தடுத்து இந்த பயணப்பாதையை ஐயப்பன் பெருமை பேசும் இப்பாடல் ரொம்ப முக்கியம். முதல்ல கல்லு முள்ளு துவங்கணும். இப்போ உடலை உருக வைக்கிற ஊசி காத்தா பனி, கடினமான பாதையில நீங்கள் பயணிக்கும் போது தேகமாகிய உடலுக்கு நல்ல ஒரு வலு வேணும். அதுக்கு தான் இந்த தேகபலம் தான் பாதபலம் தான். நமக்காக விரதம் இருந்து வரும் பக்தர் வரும்போதே கோரிக்கை வைக்கிறார், அவ்வளவுதானே. பாதபலம் கேட்டா நல்ல ஒரு பாதையையும் காட்டிடுவாரு. அப்படி காட்டின பாதையில தான் இங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பன் சன்னிதானத்தையே வந்து அடையிறோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.